கிருஷ்ணகிரியில் மாவட்ட அளவிலான அங்க வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கினை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்து விவசாயிகளுக்கு ரூபாய் 54 லட்சம் மதிப்பிலான விதை தொகுப்புகளை வழங்கி தமிழக அரசு விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளித்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட வேளாண்மை துறை சார்பில் ஆத்மா திட்டத்தின் கீழ் வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் கண்காட்சியை தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். இந்த விழிப்புணர்வு கண்காட்சி கருத்தரங்கில் 300 விவசாயிகள், 700 மாணவர்கள் பங்கேற்றனர். தற்போது விவசாயத்தில் நாளுக்கு நாள் விஞ்ஞானம் பெரும் மாற்றத்தை உருவாக்கி வருவதை பற்றி தெரிந்து கொள்ளவும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் தாங்கள் பகுதியில் உள்ள விவசாய பெருமக்களுக்கு இது குறித்து எடுத்துரைக்கும் வகையில் நடத்தப்பட்டது. இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வேளாண்மையில் ஈடுபட்டு இரத்த சளி, கருப்பு கவுனி, பூங்கார் போன்ற பல்வேறு ரக பயிர்களை பயிரிட்டு வருகின்றனர். இதன் மூலமாக மண்ணின் கனிம வளம் அதிகரிப்பதோடு சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படுகின்றது. இயற்கை முறையில் பயிரிட்டு அதிக மகசூல் பெற விவசாயிகள் முன்வர வேண்டும். இதற்காக விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை போன்ற பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தென்னை விவசாயத்தில் அதிக லாபம் பெறலாம். தேங்காய்களை உலர வைத்து கொப்பரை எண்ணெயாக உற்பத்தி செய்து விற்கப்படுகிறது. தேங்காய் ஓடுகள் கிலோ 30 ரூபாய்க்கு வரை பெறப்படுகிறது. இதன் மூலமாக பயோசார் முறையில் சரியாக உருவாக்கப்பட்டு வருகிறது. தேங்காயிலிருந்து மட்டும் 15 மதிப்பு கூட்டுப் பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது. அதே போன்று மாங்கனி தோல் மற்றும் கொட்டையில் இருந்து ஆர்கானிக் மென்யூர் தயாரிப்பதான இவை அதிக வீரியத்துடன் இருப்பதால் செடிகள் நல்ல வளர்ச்சி கொடுக்கிறது. இவற்றை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கருத்தரங்கு கண்காட்சியில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் வலியுறுத்தினார். மேலும் தமிழக அரசுக்கு விவசாயிகளுக்கு முன்னுரிமை பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். இந்த கருத்தரங்கில் 23 விவசாயிகளுக்கு ரூபாய் 54 லட்சம் மதிப்பீட்டில் விதை தொகுப்புகளை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் ஆகியோர் வழங்கினார். இந்த கருத்தரங்கில் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் காளிமுத்து, மாவட்ட உர தாக்கப்பாடு அலுவலர் சுரேஷ், வேளாண்மை துணை இயக்குனர் கலா, முனைவர் அனிஷா ராணி, பேராசிரியர் கிருஷ்ணவேணி, வேளாண்மை உதவி இயக்குனர் சசிகுமார், துணை இயக்குனர் மோகன், தோட்டக்கலை இயக்குனர் இந்திரா மற்றும் வேளாண்மை துறை சேர்ந்த அருள்தாஸ், பவித்ரா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.